மகரம் ராசி தினபலன் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். நிதானமாக பேசுவது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். நிர்வாகப் பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். பார்வை தொடர்பான சிறிய பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் எதிலும் பொறுமை கொண்டு செயல்பட்டால் இன்று வெற்றியை காணக்கூடிய நாள். ஒன்று. நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். உங்கள் வார்த்தைகளில் டுடே மிகுந்த கவனம் தேவை. அதிக உணர்ச்சி வெளிப்பாடு தவிர்க்க வேண்டும். சமூகத்திலும் வேலைகளிலும் உங்கள் பேச்சு மதிப்பளிக்கப்படும். நட்பும் உறவுகளும் பேச்சின் மூலம் நிலைக்கிறது என்பதால் டுடே மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டு. எதிலும் கொள்கை பிடிப்பு தன்மை அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களை உறுதியாக வைக்கும் நிலை உருவாகும். பிரச்சனைகளை தீர்க்க கொள்கை மாறாத உங்கள் தன்மை பலன் தரும். உங்கள் தீர்மானங்கள் உறுதியானதாக இருக்கும். குடும்பத்தினரிடம் உங்கள் கொள்கை புரிய வைப்பதில் டுடே வெற்றி பெறுவீர்கள். மூன்று. நிர்வாகப் பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். நிர்வாக வேலைகளில் டுடே மிகுந்த கவனம் தேவை. உயர் அதிகாரிகளிடம் முக்கியமான முடிவுகளை சரியாக எடுத்துக் கொள்ளுங்கள். தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்க்கவும். நாளைய திட்டங்களை டுடே உருவாக்கலாம். நான்கு. திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த டுடே நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய வகை வேலைகள், வாய்ப்புகள் உருவாகலாம். சமூக ரீதியாக உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஐந்து. எதையும் பாதுகாக்கும் திறன் மேம்படும். உங்கள் சொத்துக்களை பாதுகாக்க டுடே சிறந்த முடிவுகள் எடுக்கலாம். பணம் செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். சொந்த முதலீடுகள் குறித்து டுடே ஆலோசிக்கலாம். மொத்தத்தில் பாதுகாப்பு மனப்பான்மையுடன் இருப்பது நல்லது. ஆறு. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் புதிய நபர்களின் அறிமுகம் டுடே நடக்கலாம். சமூக வட்டாரத்தில் உங்கள் கௌரவம் உயரும். நண்பர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு. புதிய தொழில் தொடர்பான வாய்ப்புகளும் டுடே கிடைக்கலாம். ஏழு. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கண்களில் இருந்த தொந்தரவுகள் டுடே குறைய வாய்ப்பு உள்ளது. பார்வை தொடர்பாக ஏதேனும் சிகிச்சை எடுத்திருந்தால் அதன் பயன் டுடே காணலாம். தெளிவான பார்வை மற்றும் தெளிவான எண்ணங்கள் டுடே உண்டாகும். கண்களை பாதுகாக்க சிறந்த வழிகள் டுடே பின்பற்றலாம். எட்டு. எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு டுடே கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொலைந்த பணம், கடன் பெற்ற பணம் அல்லது வேறு வருவாய் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பாராத நிலையில் லாபம் காணலாம். தொழில், பங்கு முதலீடுகள் மற்றும் ஏனைய வருமானங்கள் டுடே உயரும். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. நட்சத்திர பலன்கள். உத்திராடம், விவேகத்துடன் செயல்படவும் முக்கியமான முடிவுகளை துடை சிறப்பாக எடுக்கலாம். திருவோணம், அறிமுகங்கள் ஏற்படும். புதிய நண்பர்கள், தொழில்துறை உறவுகள் துடை கிடைக்கும். அவிட்டம், வரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத வரவு கிடைக்க வாய்ப்புள்ளது.